ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸாக லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. அதனால தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாரி வந்து டெய்லி ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டில் வந்து கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தது. அது வேலை பண்ணதுனால கொஞ்சம் உடம்பு முடியாமலே இருந்ததுனால தான் வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ. பொங்கல் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதீங்க செக் பண்ணி பாருங்கள். பொங்கல் அன்றைக்கி காலையில் நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டுருந்தது, நாங்கள் எப்படி பொங்கல் வச்சோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பொங்கல் அன்றைக்கி படைச்சிட்டு மேலே காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு கீழே வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றாக்க வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். லாஸ்ட்டு வீடியோவில் கூட வந்து நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து தை முதல் நாள் வேறு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு வேலையை தான் நாங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நாளாக அது வந்து செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தது தான் தள்ளி போயிட்டே இருந்தது. அது இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணதில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு ஞாபகார்த்தமாகவும் வந்து இருக்கும். தை முதல் நாள் பொங்கல் அதுமா இன்றைக்கி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன வேலைன்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து அவுட்ரு ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருந்தது. அது ரெடியாக இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டுக்கு வந்து அவுட்டர்லாம் வந்து எப்படி பெயிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பக்கத்தில் இருந்து நான் இப்போ தான் வந்து நான் பார்க்குறேன். வீடு கட்டின புதுசில் வந்து பெயிண்ட் பண்ணது தான். இப்போ ஒரு மே வந்து வந்து கம்ப்ளீட்டாக ஆறு வருஷம் வந்து முடியுது. வெளியிலலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து என்னமோ பழடைஞ்ச வீடு மாரி ஆயிடுச்சு. பெயிண்டிங் பண்ணதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. மழை பெஞ்சு ரொம்ப சுற்றிலும் வந்து பாசம் பிடிச்சி கருப்பு கருப்பாக பார்க்கவே நல்லா இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணுறோம். வெளியில் வந்து வண்டியில் போகும்போது பஸ்ஸில் போகும்போதெல்லாம் வந்து பார்த்துருக்குறேன், அந்த இடத்துல மாரி தொங்கிட்டு வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். உண்மையிலே எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பயமாக தான் இருந்தது. இந்த வேலைலாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான் அது. உள்ளே கூட எப்படி வேணாலும் அடிச்சிடலாம், ஆனால் வெளியில் அவுட்ரு ஃபுல்லாக அடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தாங்க. இவங்க பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்தது. உங்கள் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே தான் இருந்தேன், இவங்க நல்லபடியாக வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துட்டு வீடு போய் சேரணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து அது பண்ணி பழக்கமாக இருந்திருக்கும், அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கும். இருந்தாலும் நான் ஃபஸ்ட் டைம் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பயமாக தான் இருந்தது. அந்த தொட்டிலில் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க பெயிண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து அந்த கயிறு நல்லா கெட்டியமாக பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்குறாங்க. அது லைட்டாக கை வந்து ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான், நினச்சி கூட பார்க்க முடியாது. உண்மையிலேயே வந்துலாம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். உயிரை கையில் பிடிச்சிட்டு வேலை செய்யணுமாட்டுக்கு நமக்கு தான் அப்படி வந்து தோணுது. ஆனால் இவங்களுக்குலாம் இது சர்வசாதாரணமாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய வந்து தொழிலே இதுதாங்கிறனால இவங்களுக்கு நல்ல பழக்கம் வந்திருக்கும். அதனால் பயம் இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கலுக்கு முன்னாடியே வந்து பண்ணுற பிளானில் தான் வந்து இருந்தோம். நாங்கள் ரெண்டு மூணு பேர்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இவங்களை வந்து நாங்கள் கூப்பிட்ருந்தோம். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, அதை முடிச்சுட்டு தான் வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நாள் டிலே ஆகிடுச்சு. ஆனால் கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து அடிக்க வந்திருக்கிறாங்க. ஆனால் இதுவும் ஒரு ஞாபகார்த்தமாக வந்து இருக்கும் இல்லைங்களா. ஒருத்தவங்க வந்து கீழே காம்பவுண்ட் சுவரில் நின்று அவங்களால கையில் அடிக்க முடிகிற வரைக்கும் அவங்க அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தங்க தான் அந்த அந்த தொட்டிலில் வந்து உட்காந்துட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க.
இடையில அப்பப்போ வந்து பார்த்துட்டு நான் வீடியோ தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்டிங் பண்ணி இப்போ ஒரு ஆறு மாதம் கிட்ட ஆக போகுது. இப்போ கீழ் வீட்லேயும் அவங்களும் வந்து பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்க பையனுக்கு வந்து மேரேஜ் வருதுங்கிறனால அவங்களும் வந்து பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்குறோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்ததுமே எனக்கே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்ததுங்க. புது வீடு மாரி இருந்தது. பொங்கல் அன்றைக்கி மதியம் சமையல் வந்து இன்றைக்கி என் பொண்ணு தாங்க வந்து பண்ணியிருந்தா. நான் வந்து சிம்பிளாக பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சிடலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா காலையில் செஞ்ச பொரியல்லாம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்குது, அதோட விட்டுறலான்னு தான் நான் நினச்சேன். சாதனா குட்டிக்கு வந்து எனக்கு தக்காளி பிரியாணி தான் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அப்போ நீயே செய்கிறியாடான்னு கேட்டேன். சரி செய்கிறேன், நீங்கள் எப்படி சொ செய்யணும்னு சொல்லுங்கள், நானே செய்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி முன்னாடி வந்து ஊற வச்சுட்டு மசாலா தாளிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். கா என்னது வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறதெல்லாம் அவளே பண்ணிட்டா. இஞ்சி பூண்டு வந்து அரைக்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ எவ்வளோ தேவையோ எடுத்து கொடுத்துட்டேன். தக்காளி இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே ஒன்றாவே அரைச்சி வச்சுக்கிட்டேன். மற்றபடி நான் எப்படி சொன்னேனோ அதுமாரி வந்து அவள் செஞ்சிகிட்டு இருந்தா. புதுசாக அவள் இதுமாரி சமையல் வந்து கற்றுக்கும் போது நான் பக்கத்தில் இருந்து வந்து எப்படி எப்படி பண்ணணும் என்னென்ன பண்ணணுங்கிறத வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் இந்த தடவை எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்தது. ஆனால் எப்படியெல்லாம் செய்யணுங்கிறத சொல்லிவிட்டு, ஆனால் நான் அன்றைக்கி பக்கத்துலேயே இல்லை. எண்ணெய் பாக்கெட் மட்டும் கொஞ்சம் பிரித்து ஊற்ற வேண்டிய வேலை இருந்தது. அதை ஊற்றி கொடுத்துட்டு நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அவளேவே நான் பக்கத்துலேயே இல்லாமலே அவளே வந்து பண்ணி முடிச்சிட்டா.
என்னடி வெறும் தட்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க? அக்கா செஞ்சாலும் இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க அக்கா? முட்டை உரிக்கிறியா? பசிக்குதாடி?
வெற்றிக்குட்டிக்கு வந்து பசி தாங்க மாட்டாங்க. அவனுக்கும் சீக்கிரம் பசிக்குதுன்னு வேறு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு மதியம் வந்து இது செஞ்சு முடிக்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நல்லா பண்ணியிருந்தேன். நல்லா உதிரி உதிரியாகவும் வந்துருந்தது. நான் சொன்ன அளவு தான் வந்து தண்ணிலாம் வந்து ஊற்றி அவளே வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருந்தா. இன்றைக்கி சாப்பாடும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சமைக்கும் போது கூட வந்து அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. சாதனப்பா கூட கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நீ சமைக்கும் போது கூட ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அது இது சமைப்போம், ஒரு வாசனையும் எனக்கு வந்ததே இல்லை, இப்போ பாரு என் பொண்ணு சமைக்கிறது எவ்வளோ வாசனையாக இருக்குன்னு சொல்லி கூட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு சாப்பாடு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சாதனா குட்டிக்கு சமையலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஏதாவது வந்து அவளுக்கு போர் அடிக்கிறதுனாலே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு நான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஏதாவது கேட்டு செஞ்சு சாப்பிட்டுட்ருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வேறு, சஷ்டி வேறு. எங்களுக்கெல்லாம் முட்டை வேகணும்னு சொல்லிவிட்டு அவளுக்கு மட்டும் ஒனியன் வந்து வேக வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு அதுமாரி பிரியாணினாலே முட்டை வேக வச்சது இருந்தால் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். அதனால் அவளுக்கு மட்டும் வந்து வேக வச்சுக்கிட்டேன். வெற்றிக்குட்டி நாங்களாம் வந்து எதுவும் வேணாம்னு சொல்லிட்டோம். வெற்றிக்குட்டி வேறு ஆனியன் பச்சடி இருந்தாலே போதும் அவனுக்கு, அவன் சாப்பிட்டுப்பான். சாப்பிட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தான் எடுத்தோம். அப்புறம் பெயிண்டிங் வேலை கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக வந்து கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். காலையில் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிட்டு இருந்தோம், போகிறதுக்கு முடியல, கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது. அது இல்லாமல் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஆளும் வந்துட்டாங்கங்கிறதுனால கோயில் போகலை. அப்புறம் ஈவினிங் மேலே தான் வந்து திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம்.
கோயிலில் செம்ம கூட்டங்க. உண்மையிலேயே வந்து க்யூலெலாம் நின்று நாங்கள் சாமியை பார்த்துட்டு வரணும்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. நாங்கள் ஆனால் ஒன்று நினச்சிட்டு போனோம், கொஞ்சம் இதுக்கே லேட்டாக தான் வந்து வ கிளம்புனோம். எப்படி பொங்கல் டைமில் நிறைய பேர் ஊருக்கு போயிருக்கோம் போயிருப்பாங்க, கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம். ஆனால் நாங்கள் நினச்சிட்டு வந்த மாதிரியே வந்து இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருந்தது. செம்ம கூட்டமாக இருந்தது. பொங்கல் வேறு, அது இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சஷ்டிங்கிறனால செம்ம கூட்டமாக இருந்தது. நாங்கள் க்யூவில் நின்று வந்து சாமி பார்க்கல. வேறு இடத்துல வந்து ஸ்டெப்ஸில் ஏறி மேலே நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் தான் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தோம். பொங்கல் அன்றைக்கி எங்களுக்கு அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தாங்க வந்து போச்சு. உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் பெருசாக ஒன்றும் வீடியோ வந்து எடுக்கலை. அப்புறம் இந்த வீடியோலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து சொல்லியிருந்தேன், இட்லிக்கு வந்து அரிசி உளுந்து ஒன்றா அரைச்சி வந்து காமி காமிச்சிருப்பேன். அதில் இட்லி எப்படி வருங்கிறத தான் இதில் நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை ஷார்ட்ஸ் வீடியோலேயே ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து இந்த வீடியோலேயே வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். ஆல்ரெடி இது ஷார்ட்ஸ் வீடியோக்காக தான் வந்து நான் வீடியோவே எடுத்திருந்தேன். இந்த லாங் வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணுறதுனால அது அப்படியே அந்த வீடியோவை ரொட்டேட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு இப்படி தெரியுது. நான் எப்போதுமே வந்து நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இட்லிக்கு வந்து நான் ஊற வைக்கும் போது ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குகிற அரிசியாக இருந்தாலும் சரி, நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து நான் எடுத்துப்பேன். கம்மியாக ஊற வைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அது ஒரு முக்கால் பதம் மஞ்சதுக்கப்புறமா அது கூடவே அரிசியும் ஒன்றாவே சேர்த்து அரைச்சி நான் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருவேன். இட்லி வந்து சூப்பராக வந்து வரும். நம்ம பாரதி அம்மா கேட்டதுக்காக தான் நான் இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன். நான் இட்லி செம்மையாக வரும். நான் அதில் இட்லி ஊற்றியும் காமிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே வந்து போதும். இட்லி நம்ம வந்து ஊற்றும் போது ஒரு கரண்டி மாவு எடுத்தோம்னா கரெக்டாக அந்த ஒரு கரண்டி மாவு தான் வந்து நம்ம ஊற்றணும். மேலே திருப்பி கொஞ்சம் மாவு எடுத்து ஊற்றுனிங்கன்னா அது கொஞ்சம் கல்லாட்டம் மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் வந்து இட்லி பானையில் நம்ம இட்லி தட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி வந்து நல்லா வந்து தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த இட்லி நல்லா சீக்கிரம் வெந்து வர்றது மட்டும் இல்லாமல் சாஃப்டாக வந்து இருக்கும். இட்லிக்கு நம்ம அரிசி உளுந்து ஊற வைக்கிறதுலேருந்து அதை மாவு பக்குவமாக ஆட்டி எடுக்கிறதுலேயும் அந்த பதமும் கரெக்டாக பண்ணால் தான் இட்லி நல்லா சூப்பராக வரும். அரிசி எப்போதுமே கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. அதுமாரி அரைச்சிட்டிங்கன்னா இட்லி கொஞ்சம் கல்லாட்டம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இட்லி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. நான் அரிசி உளுந்து ஒன்றா தான் ஆட்டி எடுத்துருக்கிறேன். இட்லி வந்து சூப்பராகவே வரும் அம்மா. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு வந்து நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.